Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஃப்ளாட்டு தான், அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ அடுக்குமாடி குடியிருப்புன்னு சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து இப்போது 600 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு ஒரு ஃப்ளாட் சேலுக்கு வந்திருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்ச ஃப்ளாட்டு. ஸோ யூடிஎஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 330 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ நல்ல ஒரு லேண்ட் ரேட்டுக்கான ரேட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் பேசிக்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஸோ இது பார்த்திங்கன்னா லோன் பண்ணி தரலாம். நம்ம 80% வரையும் லோன் பண்ணி தரலாம். அதுவும் மெட்ரோ ஸ்டேஷன் நியர்பையே இருக்குது உங்களுக்கு. குமணாஞ்சாடு பக்கத்துலேயே வரும். மாங்காடு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். மாங்காடு குன்றத்தூர் மெயின் ரோட்லேயே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் அவைலபிளாக வந்துருக்குது. அதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோரு ஃபுல்லி இப்போ ரெனோவேட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஃபால் சீலிங், லைட்டிங் எல்லாமே போட்டு நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பில் 2 BHK with car பார்க்கிங்கோட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளாட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்ம போடுறது எல்லாமே லோ பட்ஜெட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் லோ பட்ஜெட்டில் பார்க்குறாங்கன்னா நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த சேனல் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போடுறது எல்லாமே மார்க்கெட்டில் வந்து லோ பட்ஜெட்டை தான் போட்டிருக்கோம். நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன் நியர்பைலாம் பார்த்தீங்கன்னா 60 லேக்ஸ் போகுது.